போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் நாற்பத்து நான்கு. சமரனின் உத்தரவை கேட்டு தாரகிய வம்சத்தின் வீரன் ஒருவன், புரிகிறது இளவரசே என்று சொல்லிவிட்டு வேகமாக சந்தையிலிருந்து வெளியேறினான். அவன் சென்ற பிறகு தன்னை சுற்றி எஞ்சியிருக்கும் வீரர்களிடம் சமரன், அவங்க வர்ற வரைக்கும் நம்மளால காத்துட்டு இருக்க முடியாது. நம்ம சந்தைக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு, அதை தான் இங்க கடைபிடிக்கணும். அதை இந்த கடக வம்சத்துக்காரங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஏ பார்த்தா, நீ வந்து எனக்கு வழிகாட்டு, எங்க பிரச்சனை நடக்குதுன்னு வந்து காட்டு வா என்றான் சமரன். பார்த்த சாரதியை அனைவரும் செல்லமாக பார்த்தா என்று அழைத்தனர். சமரன் சொல்வதை கேட்டு பார்த்தா தலையசைத்து முன்னோக்கி நடக்க ஆரம்பித்தான். இந்த கடக வம்சத்துக்காரனுங்களுக்கு கொழுப்பு அதிகமாயிடுச்சு, அதான் தேவையில்லாம வம்ப விலை கொடுத்து வாங்குறானுங்க. நாம அவங்களை இப்படியே கண்டுக்காம விட்டுட்டா சரியா வராது. அவங்களுக்கு எந்த காயமும் இல்லாம வீட்டுக்கு போக அனுமதிச்சா என்னால நிம்மதியா தூங்க முடியாது. நான் அவங்களுக்கு சரியான பாடம் கத்து கொடுக்கறேன். இது மட்டும் நடக்காம போச்சு, சந்தை மேற்பார்வையிலிருந்தே நான் விலகிக்கிறேன். இது என்னுடைய வாக்குறுதி என்று சொல்லிக்கொண்டே நடந்தான் சமரன். அதை கேட்ட பார்த்தா தனது நடையின் வேகத்தை அதிகப்படுத்திக் கொண்டான். அதே நேரம் சந்தையின் மறுமுனையில் ஆதிசனும் விக்ரமார்ஜுனனும் மிகவும் உற்சாகமாக காணப்பட்டார்கள். கையில் மல்லிகை சரத்தை சுற்றி கொண்டு அதை நுகர்ந்தபடியே அங்கு வந்து போகும் பெண்களிடம் வம்பிழுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் ஆதிசனின் பார்வை மேகராணியின் மீது விழுந்தது. பச்சை நிற உடையில் மேகராணி மிகவும் அழகாக நின்று கொண்டிருந்தாள். அவளை கண்டவுடன் அவன் முகத்தில் வெட்கம் கலந்த புன்னகை மலர்ந்தது. அட்டேங்கப்பா, என்ன ஒரு அழகு! இது மாதிரி ஒரு அழகிய இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. இவளோட உடைய பார்க்கும்போது கண்டிப்பா இவ பெரிய இடத்து பொண்ணு மாதிரி தான் தெரியுது. இவளோட பச்சை நிற ஆடை என்னை இச்சை கொள்ள வைக்குதே. இவளை விடக்கூடாது. எப்படியாச்சும் ஒரு இரவாவது இவளோட கழிச்சே ஆகணும். இல்லைன்னா நான் ஆணா பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும் என்று நினைத்து கொண்டே அவளை மோகத்தோடு பார்த்து கொண்டிருந்தான் ஆதீசன். அவன் மோகப் பார்வையோடு மேகராணியை நெருங்குவதை உணர்ந்த சூரியோதயனுக்கு ஆதிசன் மீது கோபம் வந்துவிட்டது. அவன் ஆதீசனுடன் சண்டையிட முயற்சித்தான். அதை உணர்ந்த ஆதீசன் ஒரே அடியில் சூரியோதயனை தரையில் விழ வைத்து விட்டான். கீழே விழுந்த சூரியோதயனை பார்த்து, இதோ பாருப்பா தம்பி, நீ என்ன பெரிய கதாநாயகனா? பெண்களை காப்பாத்த வீட்டுல இருந்து புறப்பட்டு வந்திருக்கியா? என்கிட்ட இருந்து பெண்களை காப்பாத்தணும்னா நீ தினம் தினம் என் பின்னாடியே தான் சுத்தணும். முதல்ல நீ உன்னை காப்பாத்திக்க முடியுமான்னு பாரு, ஆ அதுக்கப்புறம் பொண்ணுங்களை காப்பாத்துறதை பத்தி யோசிக்கலாம் என்று கேலி செய்தான். தான் பொது இடத்தில் அவமானப்பட்டதை உணர்ந்து சூரியோதயன் மிகவும் கோபமடைந்தான். அவன் முகம் கோபத்தால் சிவந்து ஆதீசனை எப்படியாவது அடித்து நொறுக்கிவிட வேண்டும் என்ற வெறியில் தனது முஷ்டியை இறுக்கிக் கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த ஜானகி, சூர்யா, வேணா சூர்யா, அவங்க கிட்ட வச்சுக்க வேண்டாம். அவனை பார்த்தாலே தெரியலையா? நிச்சயமா அவன் உன்னை விட வலிமையானவன் தான். பைத்தியக்காரத்தனமா எதையாச்சும் பண்ணிட்டு இருக்காத. இப்படி வா, எந்திரிச்சு வா என்று சொல்லிக்கொண்டே தனது கையை உதவிக்காக நீட்டினாள். சூரியோதயன் எழுந்து அவனது உடையில் ஒட்டியிருந்த தூசியை தட்டிவிட்டு கொண்டு ஜானகியின் அருகில் நடுங்கியபடி கோபத்தோடு நின்று கொண்டிருந்தான். மேகராணியை காப்பாற்ற முடியாத தனது இயலாமையால் மிகவும் வருந்தினான். ஆதிசன் மீதிருந்த கோபத்தில் பல்லை கடித்துக்கொண்டு நின்று கொண்டிருந்தான் சூரியோதயன். எனினும் ஜானகி சொல்வதும் சரிதான் என்பதை உணர்ந்து அமைதியாக இருந்தான். அதனால் அவன் ஆதிசனை அதற்கு பிறகு தாக்க முயற்சிக்கவில்லை. மேகராணிக்கு உதவ முடியாத சூழ்நிலையை நினைத்து வெட்கப்பட்டான். அப்போது ஆதிசனின் பார்வை சூரியோதயனை கடந்து அவன் அருகில் நின்று கொண்டிருந்த ஜானகியின் மீது விழுந்தது. அவன் முகம் மேலும் பிரகாசமாக மாறியது. அவன் கண்கள் மகிழ்ச்சியில் ஜொலித்தது. அவளை தலை முதல் கால் வரை கடித்து விழுங்குவது போல போதையோடு பார்த்தான். ஆதிசனுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த விக்ரமார்ஜுனனிடம், ஏ விக்ரமா, இன்னைக்கு என்னமோ தெரியல, எனக்கு நேரம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். தேவதை மாதிரி அழகா இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் என் கண்ணுல ஒன்னா வந்து சிக்கிறாங்க. இன்னைக்கு நானும் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் சேர்ந்து ராத்திரிய உல்லாசமா கழிக்கணும்னு ஆசைப்படுறேன். உடனே அதுக்கு வேண்டிய ஏற்பாடை செஞ்சு கொடு. இன்னைக்கு ராத்திரி எனக்கு அமோகமான ராத்திரியா அமைய போகுது என்று உற்சாகத்தோடு கூறினான். விக்ரமார்ஜுனனுக்கு மேகராணியை மிகவும் பிடிக்கும் என்பதால் ஆதிசனின் பேச்சை அவன் விரும்பவில்லை. ஆனால் அந்த மருத்துவரை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்று தனது தந்தை கட்டளையிட்டிருந்தார். அதனால் அவனது அதிருப்தியை அவனால் வெளிப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. ஆதிசா, இதெல்லாம் சரியில்லை ஆதிசா. நாம தேவையில்லாம வம்ப விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். சொல்லப்போனா இந்த பெண்கள் தாரகிய வம்சத்தை சேர்ந்தவங்க. அதோ நிக்கிறாளே, அவளோட பேரு ஜானகி. அவளுக்கு கோபம் மூக்குல இருக்கும். ரொம்ப ரொம்ப கோபக்காரி. அதனாலதான் ஆண்கள் பெரும்பாலும் அவகிட்ட இருந்து விலகியே இருப்பாங்க என்று சொல்லிக் கொண்டிருந்த போதே ஆதீசன் இடைமறித்து சிரித்துக்கொண்டே, அதனால என்ன விக்ரமா, மூக்குல எந்த அளவுக்கு கோபம் வருதோ அந்த அளவுக்கு ஆசையும் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அவ கோபத்தை தணிக்கத்தான் நான் உதவி பண்றேன்னு சொல்றேன் என்று சொல்லிவிட்டு மேகராணியை சுட்டிக்காட்டி, சரி அப்படின்னா அந்த பொண்ணு யாரு, அவளுக்கு எங்க கோபம் வரும் என்று கேலியாக கேட்டான். ஆதிசன் மேகராணியை எவ்வளவு கீழ்த்தரமான சிந்தனையோடு பார்க்கிறான் என்பதை விக்ரமார்ஜுனன் கவனித்தான். இது அவனுக்குள் கோபத்தை ஏற்படுத்தியது. அவன் ஆதிசனை மனதுக்குள் திட்டினாலும் வெளிப்படையாக அதை காட்டிக்கொள்ள முடியாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். அவ பேரு மேகராணி, ரொம்ப அழகான பொண்ணு என்றான். மேகராணி, ஆஹா, அழகான பெயர். பேருக்கு ஏத்த மாதிரி அவளும் ரொம்ப அழகா இருக்காளே, எனக்குள்ள இருக்கிற மிருகத்தை தூண்டி விடுறாளே என்று கண்களை மூடிக்கொண்டு கிசுகிசுக்கும் குரலில் முணங்கினான். பிறகு கண்களை திறந்து மேகராணியை நோக்கி இரண்டு அடி எடுத்து வைத்தான்.
வணக்கம் மேகராணி, என் பேரு ஆதீசன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ ரொம்ப அழகா இருக்க. அதனால நான் உனக்கு ஒரு உதவி பண்ணலான்னு இருக்கேன். உன்னையும் ஜானகியையும் நான் சந்தைக்கு அழைச்சிட்டு போக ஆசைப்படுறேன். நீங்க உங்களுக்கு வேணுங்கிறத தாராளமா வாங்கிக்கலாம். காசை பத்தி கவலைப்படாத, அதுக்கு தான் நான் இருக்கேன்ல என்றான். ஆதிசனின் மார்பில் மருத்துவருக்கான அடையாளம் இருந்ததை கவனித்த மேகராணி, இந்த அயோக்கியன் ஒரு மருத்துவரா? என்னால நம்பவே முடியலையே என்று நினைத்து ஆச்சரியத்தோடு, நீங்க ஒரு மருத்துவரா என்று கேட்டாள். இதை கேட்ட ஆதிசனின் புன்னகை மேலும் அதிகரித்தது. மேகராணிக்கு அருகில் நின்று கொண்டிருந்த ஜானகியும் இதனால் அதிர்ச்சி அடைந்தாள். மேகராணி பொதுவாக மருத்துவர்களை மிகவும் மதிப்பாள் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இந்த மருத்துவர் அவளது மரியாதைக்குரியவராக தெரியவில்லை. மேகராணி கோபத்தோடு, ஒரு மருத்துவர் மாதிரி நடந்துக்க தெரியாதா உங்களுக்கு? நீங்க எதுக்காக எங்களுக்கு பொருட்களை வாங்கி தரணும்? எங்களுக்கு வேற முக்கியமான வேலை இருக்கு, நீங்க வேற ஆளா பாத்துக்கோங்க என்று கடுமையாக சொல்லிவிட்டு மேகராணி ஜானகியின் கையை பிடித்துக்கொண்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். அப்போது அவளுக்கு எதிரில் திடீரென கடக வம்சத்து வீரர்கள் இருவரையும் வழிமறித்து நின்றார்கள். அந்த வீரர்கள் இரண்டு பெண்களையும் பார்த்து உதவியற்றவர்களாக எண்ணி ஏளனமாக சிரிக்க ஆரம்பித்தனர். தனது வழியை வீரர்கள் தடுப்பதைக் கண்டு ஜானகிக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. அவள் விக்ரமார்ஜுனனை பார்த்து, ஏ விக்ரமா, இது தாரகிய வம்சத்தோட பகுதின்னு உனக்கு தெரியாதா? எங்க எல்லைக்குள்ள வந்து எங்களையே தடுக்கிறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? அடிபட்டதுக்கு அப்புறமா தான் புரிஞ்சுக்குவீங்களா? உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், உடனே இடத்தை காலி பண்ணுங்க என்றாள். ஆனால் அவளுடைய கோபம் ஆதிசனிடம் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஐயோ, இது தாரகை வம்சத்தோட பகுதியா? இது என்கிட்ட யாரும் சொல்லவே இல்லையே, இப்போ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று கேலியாக பேசினான் ஆதீசன். ஆதீசன் தங்களது வம்சத்தை பற்றி அவதூறாக பேசுவதை கேட்ட ஜானகி அவனுக்கு சரியான பதிலடி கொடுக்க நினைத்தாள். ஆனால் எதுவும் சொல்லாமல் அமைதியாக நின்றாள். ஏனென்றால் ஒரு மருத்துவர் நினைத்தால் தாரகிய வம்சத்திற்கு நிறைய தீங்குகளை இழைக்கக்கூடும் என்பதை அவள் ஆழமாக அறிந்திருந்தாள். ஆனால் அவள் அருகில் நின்றிருந்த மேகராணியோ அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் கோபம் பொங்க அந்த மருத்துவரை பார்த்து, ஏ முட்டாள், நீ எல்லாம் எங்களை பத்தி பேச அருகதையே இல்லை. நீ ஒரு குப்பை. மருத்துவர் முகமூடிய போட்டுக்கிட்டு ஊரையே ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு குப்பை. குப்பைன்னா என்னன்னு தெரியுமா? தெரியலன்னா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. உனக்கு அதை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா இந்த சந்தையில எந்த கடையில இருந்து வேணும்னாலும் கண்ணாடியை வாங்கி பாரு. குப்பைன்னா என்னன்னு தன்னால தெரியும். நானே எங்களை பத்தி நீ கவலைப்படாத, அதை நான் பாத்துக்கிறேன். நீங்கெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை கத்துக்கிறதுனால உங்களை நீங்களே பெரிய மருத்துவர்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது தப்பு. நீ என்ன கத்துக்கிட்டாலும் எவ்வளோ கத்துக்கிட்டாலும் உன் மனசுல சுத்தம் இல்லைன்னா நீ வெறும் குப்பைதான் என்றாள் மேகராணி.
மேகராணியின் கோபமான பேச்சை கேட்டவுடன் சந்தை முழுவதும் அமைதியாகிவிட்டது. பார்ப்பதற்கு மென்மையாக இருந்த மேகராணியின் வார்த்தைகளில் துளியும் மென்மையில்லை. கடுமையான வார்த்தைகளினால் ஆதிசனுக்கு சரியான பதிலடி கொடுத்து கொண்டிருந்தாள். அவள் சாதாரண பெண் இல்லை என்பது மக்களுக்கு நன்றாகவே புரிந்தது. சந்தையில் நிற்பவர்கள் மட்டுமின்றி அவள் அருகில் நின்று கொண்டிருந்த ஜானகியும் அவள் கோபத்தை பார்த்து வியந்து நின்றாள். மக்களின் முன்னிலையில் மேகராணியால் அவமானப்படுத்தப்பட்ட பிறகு ஆதிசனின் முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது. அவன் கோபமாக மேகராணியை பார்த்து, இத்தனை வருஷத்துல என்னை எதிர்த்து பேசின ஒரே பொண்ணு நீதான். நான் உன்னை ஒரு புத்திசாலின்னு நினைச்சேன். ஆனா அது தப்புன்னு நீ நிரூபிச்சிட்ட என்றான். பிறகு அவன் விக்ரமார்ஜுனனை பார்த்து, விக்ரமா, இவங்க ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் அன்பா கூப்பிட்டா ஒத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு நம்ம அருமை தெரியல. இவங்களுக்கு புரியிற பாஷையில சொல்லி புரிய வைங்க. மிச்சத்தை நான் ராத்திரி படுக்கையில் அவகிட்ட சொல்லி புரிய வச்சுக்கிறேன் என்று திமிராக பேசினான். அவனது வார்த்தைகளை கேட்ட விக்ரமார்ஜுனன் அதிர்ந்து போனான். இந்த மருத்துவருக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அப்பா இவனை பத்தி சொல்றது ரொம்ப சரிதான். மலிவான விலையில மருந்து தயாரிக்கிறத தவிர இவனுக்கு வேற ஒண்ணுமே தெரியலையே. யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியல என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு பெருமூச்சு விட்ட அவன் ஆதிசனிடம் விளக்க முயன்றான். இதோ பார் ஆதிசா, நீ செய்யறது சரியில்லை. நம்மால தாரகிய வம்சத்தோட சண்டை போட முடியாது. அது தவறான விளைவை ஏற்படுத்திடும். இதனால ஏதாவது பிரச்சனை வந்தா அப்பா தான் அனாவசியமா கோவப்படுவாரு என்று எச்சரித்தான். ஆனால் அதை கேட்ட ஆதிசன் சத்தமாக சிரிக்கத் தொடங்கிவிட்டான். <laughs> நீங்க வேணா தாரகிய வம்சத்தை பார்த்து பயப்படுங்க, ஆனா எனக்கு எந்த பயமும் இல்ல. பயப்படுறவங்க எல்லாம் பின்னாடி போங்க, இதை நான் தனியாவே சமாளிச்சுப்பேன் என்று சொல்லிக்கொண்டே வீரர்களை பார்த்து, வீரர்களே, நான் சொல்றதை கேளுங்க. உடனே இந்த ரெண்டு பொண்ணுங்களை தூக்கிட்டு என் கூட வாங்க. பதிலுக்கு நான் உங்களுக்கு மூணு நாலு பயனுள்ள மாத்திரைகளை தயாரிச்சு தரேன். அதெல்லாம் சுருள் மாத்திரையை விட ரொம்ப வீரியமானதா இருக்கும். இந்த மருந்துகளை மட்டும் நான் தயாரிச்சிட்டேன்னா மறுபடியும் தாரகி வம்சத்தோட சந்தை வெறிச்சோடி போயிடும். எது எப்படியோ எனக்கு இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வேணும் என்று பிடிவாதமாக கூறினான் ஆதீசன். அதை கேட்ட விக்ரமார்ஜுனன் மீண்டும் அதிர்ச்சி அடைந்தான். மேகராணியைக் கண்டு இந்த மருத்துவர் இந்த அளவிற்கு செல்வார் என்று அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஆனால் சிறந்த மருந்துகள் அதிக லாபத்தை ஈட்டித் தரும். அது கடக வம்சத்தை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரும். அதனால் வேறு வழியின்றி இதயத்தை கல்லாக்கிக் கொண்டு மேகராணியையும் ஜானகியையும் பிடித்துத் தருமாறு தனது வீரர்களிடம் கட்டளையிட்டான் விக்ரமார்ஜுனன். வீரர்களே, ஆதிசன் சொல்ற மாதிரியே அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் தூக்கிட்டு வாங்க என்று உத்தரவிட்டான். அவனுடைய உத்தரவை கேட்டு சுமார் பத்து ஆயுதம் ஏந்திய வீரர்கள் முன்வந்து மேகராணி மற்றும் ஜானகிக்கு அருகில் சென்றனர்.
கடக வம்சத்தினரின் இந்த செயலை பார்த்து மிகவும் கோபமடைந்த ஜானகி தனது இடுப்பில் தொங்கிய சாட்டையை எடுத்து எதிரில் நின்ற வீரனின் முகத்தில் ஓங்கி அடித்தாள். அந்த சாட்டையின் அடி விழுந்ததினால் அந்த வீரனின் முகத்தில் இரத்தம் வழிந்தது. சாட்டையின் விளிம்பில் ஒரு சிறிய இரும்பு துண்டு இணைக்கப்பட்டிருந்தது. அது சிப்பாயின் கன்னத்தில் பதிந்து தோலை உரித்து கொண்டு வெளியே வந்தது. ஜானகியின் இந்த தாக்குதலுக்கு பிறகு மற்ற வீரர்கள் அனைவரும் அவளை கோபமாக பார்க்கத் தொடங்கிவிட்டனர். ஜானகி அபராஜிதன் தரவரிசையில் மூன்று நட்சத்திரங்களை அடைந்த பெண்ணாக இருந்தாலும் இந்த நேரத்தில் அவளுக்கு முன்னால் சுமார் பத்து வலுவான வீரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் அபராஜிதன் தரவரிசையில் இருந்தனர். ஆனாலும் ஜானகி தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அந்த வீரர்களை சரமாரியாக தாக்கத் தொடங்கினாள். அவள் தனது சாட்டையை சுழற்றி காற்றில் பறந்து மூன்று வீரர்களை காயப்படுத்தினாள். ஆனால் மற்ற வீரர்களின் தொடர்ச்சியான தாக்குதல்கள் காரணமாக அவள் சமாளிக்க முடியாமல் திணறினாள். அவர்களின் தாக்குதலிலிருந்து தப்பித்துக் கொள்ள அவள் போராடிக் கொண்டிருப்பதை மொத்த சந்தையும் பார்த்து கொண்டிருந்தது. அதை அவளும் கவனித்தாள். என்ன இது, ஒரு பொண்ணுனா நானே இத்தனை வீரர்களை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்கேன். எல்லா மக்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களே தவிர யாருமே முன் வந்து உதவி செய்ய மாட்டேங்கிறாங்களே. என்னோட எல்லை பகுதியிலேயே எனக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடக்குது, ஆனாலும் இந்த மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்காங்களே என்று நினைத்து நொந்து போனாள். கோபத்தில் கூச்சலிட்டுக் கொண்டே ஆவேசமாக பாய்ந்து கடினமாக போராடி மேலும் ஒரு வீரனை தனது சாட்டையால் காயப்படுத்தினாள். அதன் பிறகு களைத்து போய் சில அடிகள் பின்வாங்கினாள். அவள் உடனே சூரியோதயனை பார்த்து, சூர்யா, நீ உடனே மேகராணியை இங்கிருந்து அழைச்சிட்டு போ. உடனே போய் அந்த கழுதையை இங்க வர சொல்லு. எந்த கழுதையை சொல்றேன்னு புரியுது இல்ல? அந்த சமரனை உடனே இங்க வர சொல்லு. அது வரைக்கும் இவங்களை நான் சமாளிக்கிறேன் என்றாள். ஜானகி சமரனைத்தான் குறிப்பிடுகிறாள் என்பதை புரிந்து கொண்ட சூரியோதயன் உடனே தலையசைத்து விட்டு, சரி ஜானகி, கொஞ்ச நேரம் பார்த்துக்கோ, நான் உடனே போய் அவனை கூட்டிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர முயற்சித்தான். பின்னர் அவன் நகர்ந்தவுடன் சாட்டையை சுழற்றிக் கொண்டு வேகமாக கூச்சலிட்டுக் கொண்டே வீரர்களை நோக்கி பாய்ந்தாள் ஜானகி. ஜானகியால் கன்னங்களில் காயமடைந்த வீரன் மீண்டும் ஒரு முறை அவளை கோபமாக பார்த்தான். அவன் வேகமாக ஓடி வந்து ஜானகியின் மார்பில் பலமாக எட்டி உதைத்தான். இந்த தாக்குதலை சற்றும் எதிர்பார்க்காத ஜானகி தரையில் சரிந்து விழுந்தாள். தரையில் விழுந்த ஜானகி தாக்குதலால் மிகவும் கோபமடைந்து தனது சக்திகளை சேகரிக்கத் தொடங்கினாள். சக்தி கூடி வந்தவுடன் அவள் மீண்டும் எழ முயற்சித்த போதுதான் யாரோ ஒருவன் தன் அருகில் தன்னை கடந்து முன்னோக்கி வேகமாக ஓடும் சத்தம் கேட்டது. யார் என்பதை கவனித்து பார்த்தபோது சமரன் தான் வீரர்களை நோக்கி ஓடுகிறான் என்பதை புரிந்து கொண்டாள். அவன் வேகமாக ஓடி நேராக ஜானகியை தாக்கிய வீரனிடம் சென்றான். சமரனை பார்த்தவுடன் வீரர்கள் மீண்டும் ஒரு தாக்குதலை நடத்தினார்கள். ஆனால் சமரன் நேரடியாக தனது முழங்கையால் ஒரு வீரனின் தலையில் அடித்தான். இந்த தாக்குதலினால் அந்த வீரன் மயங்கி தரையில் பொத்தென விழுந்தான். மேலும் அவன் தன்னோடு வந்த தாரகிய வம்சத்து வீரர்களை பார்த்து, வீரர்களே, கடக வம்சத்துக்காரங்களோட காலை உடைச்சிடுங்க. இதுக்கப்புறம் இவங்க யாரையும் நான் என்னோட சந்தையில பார்க்கவே கூடாது என்று கட்டளையிட்டான். அப்போது ஒரு வீரன் இரும்பு கம்பியை சமரனை நோக்கி வீசி, சமரா, இதை பிடிச்சுக்கோ என்றான். சமரன் இரும்பு கம்பியை லாவகமாக பிடித்துக் கொண்டு ஆதிசன் மற்றும் விக்ரமார்ஜுனனை நோக்கிச் சென்றான். அந்த நேரத்தில் சமரனின் கண்கள் கோபத்தால் சிவந்திருந்தது. அதைக் கண்டு இருவரும் கொஞ்சம் பதட்டமடைந்தனர். சமரனின் உத்தரவை கேட்டு தாரகிய வம்சத்தின் வீரர்களும் இரும்பு கம்பிகளுடன் முன்வந்து சிரித்துக்கொண்டே கடக வம்சத்து வீரர்களை தாக்கத் தொடங்கினர். கடக வம்சத்து வீரர்கள் வலியினால் ஆ ஆ ஐயோ ஆமா என்று கத்தினார்கள். மறுபுறம் கடக வம்சத்து வீரர்கள் மிகவும் பதட்டமாக இருந்தனர். அப்போது அவர்களுக்கு முன்னால் பனிரெண்டிலிருந்து பதினைந்து வீரர்கள் கைகளில் இரும்பு கம்பிகளுடன் ஓடி வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் அனைவரும் அபராஜிதன் தரத்தில் இருந்த வீரர்கள். இருவருக்கும் இடையே சண்டை தொடங்கியது. இதில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று புரியாமல் அனைவரும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.